சரி, எங்களுடைய இந்த பேட்டியை நிறைவு செய்ய வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றோம். நிறைவு செய்வதற்கு முன்னர் ஒரு பொருத்தமான கேள்வியாக அமையும் என்று நான் நினைக்கின்றேன். இளையராஜா பற்றி பேசாவிட்டால் வாணி ஜெயராமனுடைய இந்த முழுமை பெறாது என்று நான் நினைக்கின்றேன். எனக்கு தெரியவில்லை. இளையராஜா என்பது ஒரு காலம், ஒரு பொற்காலமாக அமைந்திருந்தது. இளையராஜாவுக்கும் உங்களுக்கும் இடையிலான இசை உறவு எவ்வாறு அமைந்திருந்தது? இளையராஜா உங்களுடைய இசையில் எவ்வாறான பங்களிப்பினை எல்லாம் வழங்கியிருக்கின்றார்?
திரு MS Viswanathan அவர்கள் எனக்கு அளித்த பாடல் எண்ணிக்கையை ஒப்பிட்டால் இளையராஜா அவர்களிடம் நான் சில பாடல்கள் தான் பாடியிருக்கிறேன். ஆனால் இளையராஜா அவர்கள் எனக்கு அளித்த எல்லா பாடல்களும் நன்றாக பிரபலமாயின. அது வா வா பக்கம் வா, நித்தம் நித்தம் நெல்லு சோறு, என் கல்யாண வைபோகம் உன்னோடு தான், நானே நானா, எல்லா மாநில விருது, அழகே உன்னை ஆராதிக்கிறேன், டைரக்டர் ஸ்ரீதர் அவர்கள் இயக்கிய படம், ராஜா அவர்கள் இசையமைப்பில்.
உங்களுக்கு மாநில விருது பெற்று தந்த கிரேன் திரைப்படத்தில் இருந்தெல்லாம் இளையராஜாவின் இசை.
அது ஏனோ முதலில் அவர் 1977ஆம் ஆண்டு அன்னக்கிளி முதல் படம் அவரது.
அன்னக்கிளி 76ஆம் ஆண்டு இருந்தது.
அவர் முதல் முதலில் இயக்கிய ஆரம்ப காலகட்டங்களில் இயக்கிய பல படங்களில் என்னை பாட அழைக்கல. அதுக்கப்புறம் தான் அழைக்க ஆரம்பித்தார். சில பாடல்கள் தான் கொடுத்துருக்கார். அந்த பாடல்கள்லாம் பிரபலமாயின. என் மேலே நான் அது இந்த விஷயம் இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லணும். அது நௌஷத்ஜி வசந்த இசையை ஆரம்பித்து அறிமுகப்படுத்தினார். ஹிந்தி படத்துறையில் நௌஷாத் அவர்கள், கல்யாண்ஜி ஆனந்த்ஜி அவர்கள், SN Tripathi அவர்கள், சித்ரகுப்த் அவர்கள், மதன் மோகன் அவர்கள், RD Burman அவர்கள், ஜெயதேவ் அவர்கள், OP Nayyar அவர்கள், எல்லாரோடும் நான் எல்லாரும் என்ன மிகவும் அன்போடும் மரியாதையோடும் தங்கள் ஒரு குடும்பத்தில் இருக்கும் பெண் போல மரியாதையோடு நடத்தியிருக்கிறார்கள். அதே போல்தான் தென்னிந்திய இசைத்துறையிலும் ராஜா அவர்களும் மிகுந்த மரியாதையோடு தான் வேலை வாங்குவார், பாடியிருக்கிறோம். ஆனால் என் குரலை விட அவருக்கு வேறு குரல்களில் ஈர்ப்பு இருந்தது. அதை ப்ரிஃபர் செய்கிறார் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால் நிறைய பாடல்களையும் என்னிடம் இயக்குநர்கள் வருத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த படத்தில் நீங்கள் பாட வேண்டும் என்று ஆசைப்பட்டோம் அம்மா, ஏனோ அது நடக்கவில்லை என்று அவர்கள் வருத்தப்பட்டிருக்கிறார்கள் என்னிடம்.
ஒட்டுமொத்தமாக உங்களுடைய இந்த திரைத்துறை வரலாற்றில் உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை கூறி உங்களுக்கு பிடித்தமான ஒரு பாடலோடு இந்த பேட்டியை நாங்கள் நிறைவு செய்வோம்.
மறக்க முடியாத நிகழ்ச்சி எவ்வளோ இருக்குது. குறிப்பிடணுன்னா சிறு வயதிலிருந்து நான் வந்து ரேடியோ சிலோன் ரசிகை.
ம்
பள்ளி நாட்களில் வந்து அந்த பினாகா கீத் மாலான்னு சொல்லிட்டு வரும் ஹிந்தி டாப் 16 சாங்ஸ், அதில் அமீன் சியானி போட்டு எடுப்பார். அப்போது பள்ளி நாட்களை படிக்கச்சு அந்த பாடல்கள்லாம் அப்படியே பேக்ரவுண்டோட வரும். அப்புறம் பிற்காலத்தில் நான் பின்னணி பாடகியாகி ஹிந்தி படங்களில் பாடச்சு அந்த இசையமைப்பாளர்கள்கிட்ட அந்த பேக்ரவுண்ட் பீஸ் எல்லாம் பாடி காமிக்கிச்சு, நீங்கள் எப்படி இன்னும் என்னோட அந்த பாட்டெல்லாம் பேக்ரவுண்ட் ஞாபகம் வச்சுருக்கீங்கன்னு இந்த கிரேட் சலில் சௌத்ரி அவர்கள், ஓபி நாயர் அவர்கள்லாம் கேட்டிருக்காங்க. அது அப்படியே பாடி காமிப்பேன் பேக்ரவுண்டோட. அவ்வளோ ஒரு தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட ஞாபகம் வரும். ஸோ இந்த ரேடியோ சிலோன் வந்து பெரிய ரசிகை. அந்த பினாக்கா கீத்மாலாம் கேட்பேன். அப்போ குழந்தையில வந்து நான் எனக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு பெரிய கனவு, ஒரு நாள் நானும் ஹிந்தி படங்களில் பாடுவேன், என்னோட பாட்டும் இந்த பினாக்கா கீத்மாலால இடம்பெறும் அப்படின்னு ஒரு கனவை வளர்த்துண்டேன். அந்த கனவை வந்து திருமணம் முடிந்து என் கணவரோட பம்பாய் சென்று அவருடைய ஒத்துழைப்பாலும் ஆதரவாலும், இங்கே கணவரோட பங்கு என்னுடைய இசைத்துறையில பெரிய பங்கு வகிக்கிறது. அவருடைய உற்சாகமும் ஒரு ஒத்துழைப்பாலும் தான் இன்று வரைக்கும் நான் வேலை செய்ய முடியறது. அங்கே வந்து நான் பினாக்கா இது ஃபர்ஸ்ட் சாங் குட்டின்ற திரைப்படத்தில் கிடச்சி போலரே பப்பிஹரா சூப்பர் ஹிட் ஆகி 16 வாரங்கள் தொடர்ந்தால் போல் பினாக்கா கீத் மாலாவில் முதலிடத்தை பெற்று இனிமேலும் இதை முதலிடத்தில் வைக்க முடியாது என்று இந்த விக்டரி மார்ச் டியூன் பிளே செய்து அதை நீக்கினார்கள். அந்த முதல் தடவை வந்து பினாக்கா கீத் மாலால அந்த போலுரே பப்பிஹரா வந்த அன்னைக்கு நான் மகிழ்ச்சியின் பெருக்கால் நான் அழுது விட்டேன். என்னை கட்டுப்படுத்திக் கொள்ளவே இயலவில்லை. அது வந்து மறக்கவே முடியாது.
இதைத்தான் உங்களுடைய ஜனாதிபதி கூறுகிறாரா தெரியவில்லை, கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், ஒரு நாள் பலித்து விடும் என்று கூறுகிறார்.
கனவு காணுங்கள். சமீபத்தில் கூட அவரை டெல்லியில் சந்தித்தேன். அவர் வந்து தான் எழுதிய பாடல்களை தமிழ், அதன் ஹிந்தி ஆக்கம் எல்லாவற்றையும் கொடுத்து, ஏனென்றால் இப்பொழுது இதை பற்றி குறிப்பிட வேண்டும் நிகழ்ச்சி முடிவு பெறுவதற்கு முன்பு, சமீப காலகட்டங்களில் நான் நிறைய பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் சென்று மாணவ மாணவர்களை பார்த்து பேசிவிட்டு வருகிறேன். பாடி அவர்களை என்னோடு பாடச் சொல்லி அவர்களிடம் என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு, விளையாட்டாகவே சொல்லுவேன், பெப்சி கோலா கொக்கோ கோலா குடிங்க, தப்பா நான் சொல்லலை, அதை கூடாதுன்னு நான் சொல்லக்கூடாது, ஆனால் நம்முடைய இளநீரோட மகிமையும் தெரிஞ்சுக்கன்று. அதே மாதிரி என்ன இல்லை நம்மிடம் வேதா, ஆயுர்வேதா, சங்கீதம், சித்திரக்கலை, சிற்பக்கலை, என்ன குறை, நம்முடைய கலாச்சாரத்தை விட்டு விலகி செல்லாதீர்கள் என்று அந்த வேண்டுகோள் தான் இப்போ நான் எல்லா பள்ளிக்கூடங்களையும் கல்லூரிகளையும் வச்சிட்ருக்கேன். ஸோ இப்போவும் மாணவர்கள்கிட்ட சொல்கிறேன், நல்ல வழக்கத்தை வளர்த்துக்கங்க, நிறைய படிங்க. பெற்றோர்கள் உங்களை ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, அதனால் அவங்களோட ஒரு நம்பிக்கையை வீணாக்காமல் நீங்கள் முன்னுக்கு வந்து எந்த தேசமானாலும் அந்த குடிமகன்கள் அவங்க நல்ல பேரெடுத்து நாட்டுக்கு பெருமை தேடி தரணும்.
ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா? அதாவது நீங்கள் சொல்ல வேண்டும் என்ற ஏதாவது விடயத்தை எனது கேள்வியினூடாக நான் கொண்டு வரவில்லை என்று கருதுகிறீர்களா?
இதுதான் ரசிகர்கள் வந்து நினைத்து கொள்ளக்கூடாது. நான் முன்பு போல் இப்பொழுதும் ரொம்ப பாடிக்கொண்டிருக்கிறேன், நிகழ்ச்சிகள் அளித்துக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுதும் எங்கு சினிமா பாடல் நிகழ்ச்சி கூட எங்கு அழைத்தாலும் நான் பாட தயாராக இருக்கிறேன். அவர்களாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள் நான் பக்தி பாடல் போயிட்டேன், அந்த மாதிரி அல்ல. பட் தரமான நிகழ்ச்சிகளில் நான் பாடிக்கொண்டிருக்கிறேன். பெருத்த வரவேற்பு எல்லா மாநிலங்களிலும் இருக்கிறது, எல்லா நாட்டிலும் இருக்கிறது. இந்த பேட்டி எடுத்த உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நிலையத்தை சேர்ந்த எல்லோருக்கும், இந்த பேட்டியை கேட்டுக்கொண்டிருக்கிற ரசிகர்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த அன்பை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு பாடலோடு நாங்கள் இந்த பேட்டியை முடித்துக் கொள்வோமே.
எந்த பாடல் வேண்டும்?
ஏதாவது உங்களுக்கு சினிமா பாடலில் மிக உங்களை கவர்ந்த ஒரு பாடல்.
இந்த பாடல் வந்து கம்போஸ் பண்ண MSV சாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ம்
அவரே தயாரித்த இந்த அமரகாவியம் படத்து பாடல் இது.
ம்
அது அந்த படம் பெரிய ஹிட் ஆகலை, அதனால இந்த பாடலும் பிரபலமாகல. ஆனால் எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும்.
பிடித்த பாடல்.
இதயம் பேசினால் உன்னிடம் ஆயிரம் பேசுமோ, இதயம் பேசினால் உன்னிடம் ஆயிரம் பேசுமோ, இதழ்கள் பேசுமோ, மௌனமே போதுமோ, இதயம் பேசினால் உன்னிடம் ஆயிரம் பேசுமோ.
தமிழ் திரை உலகுக்கு, குறிப்பாக இசைத்துறை உலகுக்கு இந்த குரலை எப்போதும் ஆண்டவன் இன்னும் நீண்ட நீண்ட காலம் வழங்கி வைக்க வேண்டும். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், உங்களுடைய குரலும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு நீங்கள் வந்து இந்த பேட்டியை உங்களுடைய நல்ல நேரத்தை உங்களுக்காக ஒதுக்கி வழங்கிய அந்த பேட்டிக்காக கலைமாமணி Vani jeyaram அவர்களுக்கு எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய நல்லெண்ணத்திற்கு, நல்ல கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. உங்களை அனைவரது அபிமானம் இன்று போல் என்றும் இருக்க வேண்டும்.
வணக்கம்.
வணக்கம்.
சங்கீதத்தில் ஒரு சாய்வு நாற்காலி.
நேற்றைய காற்று.